மயிலும் சேவலும் துணை. ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா, பக்தவத்சல கோவிந்தா, பாகவத.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog வந்து நம்ம ஊரில் இருக்கிற கோவிலுக்கு போனதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கார்த்திகை ஒன்று சனிக்கிழமை அன்னைக்கு திருவள்ளூரில் இருக்கிற வீரராகவ பெருமாள் கோவில். இந்த கோவில் வந்து தேரடி கிட்ட தான் இருக்குது. இவரை வர இவரை வந்து வைத்தீஸ்வரன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு உடம்புல ஏற்படுற நோய்கள் எல்லாத்துக்குமே இவர் வந்து ரொம்பவே வந்து நம்ம வேண்டிக்கும் போது அந்த நோய் தீர்ப்பார் சொல்லுவாங்க. ஸோ போகும்போதே ரோஸ் மட்டும் நான் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் உள்ளே வந்து இங்கே அர்ச்சனைலாம் வந்து நம்ம பண்ணணுன்னா கொஞ்சம் லேட் ஆகும். கடகடன்னு சாமியை பார்த்துட்டு போகணுன்னு சொல்லுவாங்க. அதனால் அன்னைக்கு நாங்கள் போனப்போ ரொம்ப காலியாகவே இருந்தது. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இங்கே வந்து அவர் சைன கோலத்தில் இருப்பார், அதாவது படுத்துட்டு இருப்பார். அவருடைய அவருடைய தொப்புள் கொடிக்கு மேலே வந்து தொப்புள் கொடிக்குள்ளே அதுக்கு நேராக வந்து பிரம்மர் இருப்பார். பாதம் வந்து தங்க பாதரட்சை அன்னைக்கு போட்டு வச்சுருந்தாங்க. அதனால் அதை வந்து நம்ம பார்த்து வேண்டிக்கும் போது நமக்கு நிறைய வந்து செல்வம் வந்து நமக்கு தங்கும்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பிரார்த்தனையே பார்த்திங்கன்னா உடம்புல வந்து வியாதி இருக்குது, வயிறு வலி, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் வெல்லம் வாங்கி இங்கே கரைப்பாங்க. பக்கத்தில் கோயில் குளத்துல கரைப்பாங்க. இந்த கோயில் ரொம்ப பழமையான கோயில், ஐந்தாயிரம் வருடங்கள் பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. ஏழு கல்வெட்டுக்கள், அதாவது அந்த கோபுரம் வந்து ஏழு நிலை கோபுரமாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அந்த அந்த கோபுரத்தின் என்ட்ரன்ஸ் வந்து உள்ளே இருக்கும், தெரியாது. இப்போ மழைன்றதுனால அதெல்லாம் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு, அதனால் உங்களுக்கு காட்ட முடியல. ஸோ இந்த கோவிலுடைய வந்து விஜயநகர பேரரசு அந்த காலத்தில் கட்டப்பட்டது. இந்த சிற்பக்கலைகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேர் திருவிழா வந்து எப்போவுமே மார்ச் ஏப்ரலில் இங்கே தேர் திருவிழா பத்து நாளைக்கு நல்லா திருவிழா சூப்பராக நடக்கும். இந்த கோவிலில் வந்து துலாபாரமும் இருக்குது. குழந்தைங்களுக்கு இடைக்கிட சாத்தலாம். இந்த கோயிலோட வரலாறு நல்லா வந்து அழகாக சிற்பங்கள் வச்சு அங்கே அழகாக டிஸ்பிளேல பண்ணியிருக்காங்க. மூலஸ்தானத்தில் வீரராக பெருமாள் சைன கோலத்திலையும் கனகவல்லி தாயாரும், அதுக்கப்புறம் நம்ம ஆண்டாள் சூடி கொடுத்த சுடர்மணியே அப்படின்ற பேரில் ஆண்டாள் சன்னதி இங்கே தான் இருக்குது. இங்கே தான் துலாபாரமும் போடுவாங்க. நம்ம குழந்தைக்கு வேண்டிக்கணும்னா இங்கே வந்து நம்ம போட்டுக்கலாம். இங்கே எப்போவுமே வந்து மதிய உணவு பிரசாதம் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அது வந்து ஃப்ரீயாகவே தரிசனம், அதாவது ஃப்ரீயாகவே நம்ம டோக்கன் வாங்கி போய் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இங்கே இருக்கும். இங்கே இந்த இடத்துல ஒரு பெரிய கிணறு இருக்குது. இங்கே வந்து உப்பு மிளகு வந்து பிரார்த்தனையாக நம்ம அங்கே கொட்டலாம். அதுக்கான மடம் இருக்குல்ல, அந்த இடத்துல ஆப்போசிட்டில் வந்து நீங்கள் கொட்டும் போது நம்ம வந்து உடம்புல மருக்கள் அந்த மாதிரி பருக்கள்லாம் நிறைய வரும் பார்த்திங்களா, அதெல்லாம் குறையும்னு சொல்லுவாங்க. அதுக்காக அந்த உப்பு மிளகு வாங்கி கொட்டலாம். அது கரையும் போது நம்ம உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனையும் கரைஞ்சிரும். நாங்கள் போனப்போ செம்ம மழை, அந்த இடம் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும், வழுக்கிட்டே இருந்தது.
இங்கே வந்து நாகக்கன்னியோட சிலையும் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெருமாள் கோயிலில் கொஞ்சம் அபூர்வம் தான். ஆனால் இந்த கோவிலில் விநாயகர் சிலையும் இருக்குது. அப்புறம் வந்து இவரை வந்து ராமர்னு தான் சொல்கிறாங்க. இவர் வந்து பெருமாள் இல்லை, ராமரோட அவதாரம் சொல்கிறாங்க. கோவில் நல்ல பெருசாக இருக்கும். இந்த கோவிலில் வந்து திருமணங்கள் கூட நடைபெறும். நம்ம வேண்டிக்கிட்டு பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ரொம்ப பிரபலமான பழைய கோவில்னால் இந்த வீரராகவ பெருமாள் கோவில் தான். போகாதவங்க கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உடம்பு பிரச்சனை அந்த மாதிரி இருக்குது, இப்போ பெண்களுக்கு தான் அதிகமாக வயிறு சம்மந்தப்பட்ட கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா நம்ம இந்த மாதிரி வெல்லம் வாங்கி தண்ணியில் கரைச்சிட்டு வரலாம். பொரி வாங்கி மீனுக்கு போட்டால் கடன் தீரும்னு சொல்லுவாங்க. மீன் வந்து மச்ச அவதாரம் உங்களுக்கே தெரியும். ஒரு மச்ச அவதாரத்தில் மீனாக உருவெடுத்திருப்பார் பெருமாள். ஸோ கடன் பிரச்சனையை வந்து நீங்கள் தீர்க்கணும். பெருமாளே வந்து கடன் வாங்கிட்டு தான் போய் திருப்பதி மலை மேலே உட்காந்தாரு. ஸோ அவருக்கு கடன் கொடுத்தவரே குபேரர் தான். குபேரரை வந்து எல்லா செல்வத்தையும் இழந்துட்டப்ப லக்ஷ்மியை வழிபாடு செய்ய சொல்லி சொன்னதே சிவன் தான். ஸோ லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணதுனால தான் திரும்பவும் அவர் இழந்த செல்வத்தை பெற்றார். ஸோ அது போல் பெருமாளுடைய வழிபாட்டில் நிறைய விஷயம் இருக்குது. இவர் ராமர்னு நான் சொன்னேன் இல்லையா, ராமர் கோயிலில் மட்டும் நீங்கள் நிறைய ஆஞ்சநேயரை பார்க்கலாம். அதே போல் பெருமாள் கோவில் கூட நிறைய ஆஞ்சநேயர்லாம் இருப்பார். இங்கே நிறைய குரங்குங்க இருந்தது. ஸோ இதுதான் வழி. மேற்கு பக்கமாக வந்து நம்ம இந்த பக்கம் போனால் நிறைய கடைகள் இருக்கும். நீங்கள் இங்கே விளக்கெலாம் வாங்கி கூட போடலாம். அதே போல் தெப்ப திருவிழா நடைபெறும்போது அந்த கோவிலில் விளக்கெலாம் வாங்கி தெப்பத்துக்கு தண்ணியில் விடுவாங்க. இந்த பக்கம் நடந்து போயிட்டு நம்ம வெல்லம் வாங்கி அங்கே கரைச்சிட்டு வந்துடணும். செப்பல்லாம் போடக்கூடாது. போயிட்டு க ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம நோயெல்லாம் சரியாயிடணும்னு சொல்லி அந்த வெள்ளைக்கட்டியை தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு வேண்டிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் பொரி இருக்கு இல்லையா, அதை வாங்கி மீனுக்கு தூவி விட்டுட்டு வரலாம். இதெல்லாம் சின்ன சின்ன பிரார்த்தனை தான். ஆனால் நம்ம நம்பிக்கையோடு செய்யும்போது அது கண்டிப்பாக நிறைவேறும். கண்டிப்பாக திருவள்ளூர் சைடு வந்தீங்கன்னா இந்த கோவிலை விசிட் பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி காலியாக இருக்கும். ஃபெஸ்டிவல் டைம், சாட்டர்டே டைம், புரட்டாசி அந்த மாதிரி டைம் மட்டும் கூட்டமாக இருக்கும். இங்கே பிரசாதம் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. மதியத்துக்கு லஞ்சும் இங்கேயே போடுறாங்க. நீங்கள் ச அந்த கூடத்தில் போயிட்டு சாப்பிட்லாம். அதாவது அங்கே சாப்பாடு கூடம் இருக்குல்லையா, அங்கே சாப்பிட்லாம். பிரசாதம், தயிர் சாதம், பொங்கல், புளியோதரை அது எல்லாமே இங்கே நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கலாம். லட்டு எல்லாமே இருக்கும். அதிரசம் கூட இருக்குது. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கேருந்து பார்த்தா கோபுரம் தெரியும். நம்ம உள்ளே போகணும். அப்படியே நடந்து போனோம்னா கொஞ்சம் தூரத்தில் கோவில் கோபுரத்துக்கிட்ட போயிடலாம். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். தேரடிக்கிட்டே நிறைய ஷேர் ஆட்டோ இருக்குது. உங்களுக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷனும் நியர்பை தான். ஸோ அன்றைக்கி தரிசனம் சூப்பராக முடிஞ்சுது. அன்றைக்கி வேறு ரொம்ப விசேஷம், கார்த்திகை ஒன்று. எல்லாருமே ஐயப்பனுக்கு மாலை போடுற நாள் அன்றைக்கி. முருகரை பார்க்க முடியலனாலும் நாங்கள் போயிட்டு பெருமாளை பார்த்து தரிசிட்டு சனிக்கிழமை வழிபாடு செஞ்சுட்டு துளசி பூ எல்லாம் அம்மன் சன்னதியில் மஞ்சள் தருவாங்க. ஆண்டாள் சன்னதியில் பார்த்திங்கன்னா குங்குமம் தருவாங்க. இதுதான் அன்றைக்கி நாங்கள் பிரசாதமாக வாங்கிட்டு வந்தோம்.
நம்மளுடைய கஷ்டத்தை வந்து கோவிலில் இருக்க கடவுள்கிட்ட போயிட்டு இறக்கி வச்சுட்டு வரலாம். மற்றவங்க கிட்ட நம்ம ஷேர் பண்ணுறதை விட இது பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணும். நான் கோவிலுக்கு போகிறேன்னா எந்த ஒரு ரீசனுக்கு தான். பல பிரச்சனைகளை மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ண வேணாம்னு நான் நினைப்பேன். ஸோ அன்றைக்கி கார்த்திகை ஒன்று கிருத்திகை இல்லையா? ஸோ முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் நான் தான் சொல்லியிருக்கேன். சஷ்டியில், கிருத்திகையில், செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு வெற்றிலை தீபம் போட்டு வழிபட்டுட்டு வந்தோம்னா நமக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம மனசில் ஆழ் மனசில் என்ன நினைக்க நினைக்கிறோமோ அதுவே கண்டிப்பாக நடக்கும். இன்றைக்கி நடக்கலைனாலும் ஃப்யூச்சரில் நடக்கும். நம்ம அதை பற்றி ஆழ் மனசில் ஒரு ஒரு நாளும் அது நடக்கும்னு நம்பணும். நம்மளுடைய நம்பிக்கை தான், நம்மளுடைய மனசு தான் எல்லா விஷயத்தையும் கொண்டு போய் எங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்க்கும். நம்ம கடவுள்கிட்டேயே போய் சேர்க்கணுன்னா கூட நம்ம மனசு தான் கொண்டு போய் சேர்க்கும். ஸோ எப்போவுமே என்னுடைய வேண்டுதல் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சுக்குவேன். ரொம்ப சிம்பிளாக செஞ்சுக்குவேன். கற்கண்டு தான் நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். ஆறு விள ஆறு விளக்கும் ஏற்றலாம். முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு அகல் தீபம் கூட நீங்கள் ஏற்றி வைக்கலாம். கடவுள் வந்து உங்களை வந்து ரொம்ப ஆடம்பரமாக வந்து நீங்கள் செய்யணும்னு எதிர்பார்க்கவே மாட்டார். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவலை நான் சொல்லியிருப்பேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த கோவிலுக்கு போகணுன்னு நினச்சா யாராவது போய் விசிட் பண்ணிட்டு வரட்டும். பாய், thank you.